ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் நம் கணபதியை கையில் தொழுதக்கால் கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும் கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. பிள்ளையாரப்பா எல்லாரையும் காப்பாத்துப்பா, எல்லாரையும் காப்பாத்துப்பா பிள்ளையாரப்பா, உலகம் பூரா காப்பாத்துப்பா.
அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த விநாயகர் திருவுருவம் நமது சின்னாளப்பட்டி கீழக்கோட்டை பகுதியில் இருக்கின்ற அரசு மருத்துவமனையின் பின்புறமாக இருக்கக்கூடிய கருப்பணசாமி கோவில் மிகவும் பழமை வாய்ந்தது. அந்த கருப்பணசாமி கோவிலின்
வாய வாசல்
வாசலில் இருக்கக்கூடிய அந்த கருவேல மரம், வெள்ளை கருவேல மரம் இருக்கின்றது. அந்த வெள்ளை கருவேல மரத்திலே பகவான் விநாயக பெருமானின் திருவுருவம் தோன்றியது, தோற்றமாக தெரிந்தது இங்கே வணங்க வருகின்ற பொழுது. அப்பொழுது நாங்கள் இந்த விநாயகர் பெருமானின் திருவுருவத்தை வெளியே எடுக்க முயற்சி செய்தோம். அந்த உருவத்தை நாங்கள் தொட்டு எடுக்கும் பொழுது அவர் விநாயகர் பெருமான் முகம் காட்சியளிக்கின்றது.
செதுக்கவில்லை.
செதுக்காதது, இயற்கையிலேயே அமைந்த இந்த விநாயகர். ஆகவே இந்த விநாயகரை தரிசனம் செய்ய வரவிருப்பப்படுபவர்கள் சின்னாளப்பட்டியில் அரசு மருத்துவமனையின் பின்புறமாக இருக்கக்கூடிய கருப்பணசாமி கோவிலின் வாசலிலே அமைந்திருக்கின்ற வெள்ளை விநாயகர் கோவில், வெள்ளை விநாயகராக வெள்ளை விநாயகராக காட்சியளிக்கின்றார். இந்த வெள்ளை கருவேல மரத்திலே தோன்றியிருக்கின்றது விநாயகர் பெருமான். இவரை கண்டு, நேரடியாக கண்டு அருள் பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.